யூடியூப் சேனலில் 2025ஓட டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஒரு கூற்று காரணம் கொஸ்டின். இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 1966, 1969 திட்ட காலங்கள் ஆண்டு திட்டங்கள் அல்லது திட்ட விடுமுறை காலம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கூற்று கொடுத்துருக்காங்க. காரணம், ஏனெனில் சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட இரண்டு பெரிய மோதல்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கூற்று மற்றும் காரணம் சரியா தவறா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்திய பொருளாதார விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற டாபிக்ல இருக்கும் ஐந்தாண்டு திட்டங்கள் முழுசா கொடுத்துருப்பாங்க. இதுல மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் தான் திட்ட விடுமுறை காலம் 1966 மற்றும் 69ல நடந்திருக்கும். இந்தியா பாகிஸ்தான் போருக்கான மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வியும் இத்திட்டத்தின் விடுமுறைக்கு முதன்மையான காரணமாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இக்காலகட்டத்தில் ஓராண்டு திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. வேளாண்மை, வேளாண்சார் துறைகளுக்கும் தொழில் துறைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சொல்லி பார்த்தோம்னா, கூற்றை பொறுத்த வரைக்கும் 1966, 69 திட்ட காலங்களில் ஆண்டு திட்டம் அல்லது திட்ட விடுமுறை காலம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆண்டு திட்டம்ங்கிறது 1991 மற்றும் 92லயே வந்து ஆண்டு திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா வந்து நமக்கு திட்ட விடுமுறை காலம் அப்படிங்கிறதா சரியான ஒண்ணு, சரிங்களா? அதனால கவர்மெண்ட் ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் இது கூற்று சரி. ஏனெனில் சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட இரண்டு பெரிய காரணங்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. காரணமும் சரி, சரி மற்றும் காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணத்தை சரியாக விளக்குகிறது அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சரா இருக்கு கவர்மெண்ட் ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்தனால இது வந்து ஏ தவறு, ஆர் சரி அப்படிங்கிறது தான் சரியான விடை அப்படின்னு சொல்லி நமக்கு ப்ரூவ் பண்றோம்.